தினம் ஒரு திருக்குறள். நாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி ஒன்று. மனைத்தக்க மாண்புடையள் ஆகிதற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனைத்தக்க மாண்புடையள் ஆகிதற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. விளக்கம்: குடித்தனத்துக்கு ஒத்த பெருமையுடையவளும் தன் கணவனுடைய வருவாய்க்கு தக்கபடி செலவு செய்கிறவளுமான மனைவியே சரியான வாழ்க்கை துணை. மீண்டும் விளக்கம்: குடித்தனத்துக்கு ஒத்த பெருமை உடையவளும் தன் கணவனுடைய வருவாய்க்கு தக்கபடி செலவு செய்கிறவளுமான மனைவியே சரியான வாழ்க்கை துணை. மீண்டும் ஒரு முறை குறள்: மனைத்தக்க மாண்புடையள் ஆகிதற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மீண்டும் அடுத்த காணொளி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து thenkumari tamil. நன்றி.